கனிமொழியை எதிர்த்து தூத்துக்குடியில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை நமது மண்டல செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், தூத்துக்குடியில தமிழிசை போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளது பத்தி விரிவா சொல்லுங்க.
வணக்கம் ஸ்ரீலேகா. அதாவது தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலானது இன்னும் ஓரிரு தினங்களில் அறிவிக்க வாய்ப்புள்ளது. இந்த சூழலில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியானது தற்பொழுதே தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது என்று சொல்லலாம். அந்த வகையில் ஏனென்றால் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் அக்கட்சியினுடைய மாநில மகளிரணி செயலாளரும் எம்பியுமான கனிமொழி ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் கிராமங்களுக்கு சென்று ஒவ்வொரு ஊராட்சி சபை கூட்டங்களையும் கலந்து கொண்டுள்ளார். மேலும் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடுவதற்காக திமுக சார்பில் விருப்ப மனுவும் தாக்கல் செய்துள்ளார். இந்த சூழலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நேற்று முதல் இன்று நாளை ஆகிய 3 நாட்கள் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். குறிப்பாக நேற்றைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்தின் தெற்கு மாவட்டத்தில், அதாவது திருச்செந்தூர், உடன்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் அங்கே அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடிகளை ஏற்றி பொதுமக்களிடம் உரையாற்றினார். தொடர்ச்சியாக அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அங்கிருக்கக்கூடிய மக்களும் அக்கட்சியினரும் வந்து ஆரத்தி எடுத்து கும்ப மரியாதை கொடுத்து மாலை அணிவித்து பூக்களை தூவி வரவேற்பானது அதிகப்படியாக கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் இன்று இரண்டாவது நாளாக தூத்துக்குடி மாநகர் பகுதியில் இரண்டாவது நாள் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். தொடர்ச்சியாக இன்று காலை முத்தையாபுரம் மற்றும் தூத்துக்குடி மாநகர் பகுதியில் செபத்தையாபுரம் பகுதி, தற்பொழுது தூத்துக்குடி 1ஆம் கேட் பகுதியில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களிடம் உரையாற்றி வருகிறார். தொடர்ந்து செய்தியாளர்களை அவர் சந்தித்த போது தூத்துக்குடியில் நீங்கள் போட்டியிடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது, அது உண்மையா என்று கேட்ட கேள்விக்கு அவர் தூத்துக்குடி தொகுதியை நாங்கள் கூட்டணியில் கேட்டுள்ளோம், தூத்துக்குடி கட்சி அனுமதித்தால் நிச்சயமாக போட்டியிடுவோம், அதற்கு தயார் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கனிமொழி எம்பி போட்டியிடுவது உறுதியாகியுள்ள நிலையில் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கட்சியினுடைய தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுவதும் கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். என்றால் அவரே வந்து போட்டியிட தயார் என்று தெரிவித்துள்ளார். 3 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கிராமம் கிராமமாக சென்று இந்த கட்சி கொடியினை ஏற்று பொதுமக்களையும் கிராம மக்களையும் சந்தித்து மேற்கொள்கிறார். மேலும் இவருடைய இந்த சுற்றுப்பயணத்தின் போது அக்கட்சியினர் தொடர்ச்சியாக அங்கு வாக்காளர்களையும் அக்கட்சி தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்திக்கும் போது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வாக்களியுங்கள் என்று தொடர்ச்சியாக வாக்குகளை கேட்டு வருகிறார். மேலும் அவர் செல்லும் இடங்கள் முழுவதுமாகவே ஆரத்தி எடுத்தும் கும்ப மரியாதை கொடுத்தும் பூக்களையும் தூவியும் பொதுமக்களும் வந்து உற்சாகமாக வரவேற்பு கொடுக்கும் வகையில் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பை வந்து அக்கட்சியினர் வந்து தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார். நாளை முழுவதும் தொடர்ச்சியாக இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் முகாமிட்டு கோவில்பட்டி, விளாத்திக்குளம், ஓட்டப்பிடாரம் உள்ளிட்ட பகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். எனவே தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியானது தற்பொழுது ஸ்டார் அந்தஸ்தை பெற்றுள்ளது என்று சொல்ல வேண்டும். என்றால் கனிமொழி, தமிழிசை சவுந்தரராஜன் இந்த இரண்டு போட்டியாளர்களும் இந்த இருவரும் வந்து திமுக சார்பிலும் அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தமிழிசை சவுந்தரராஜனும் போட்டியிடுவதன் காரணமாக தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி தற்பொழுதே வந்து தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது என்று சொல்லலாம். ஸ்ரீலேகா.